தசவாயு தட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது உடம்பில் தசவாயுக்கள் இருக்கு. தசன்னா 10, 10 வாயுக்கள் இயங்கிட்டு இருக்குங்க. அதாங்க நாமெல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கிறோம். இந்த தசவாயுக்கள்னா என்ன? இந்த தசவாயுக்கள் என்னென்ன தொழில் செய்யுது? இந்த தசவாயுக்களை உடம்புல 22 இடத்துல தட்டுறது மூலியமா எப்படி தூங்கிட்டு இருந்த தசவாயுக்களை எழுப்புறது, தடையினால ஒழுங்கா இயங்காம இருக்கிற தசவாயுக்களை எப்படி இயங்க வைக்கிறது அப்படின்னு தசவாயுக்கள் சம்பந்தமான ஒரு பயிற்சி தான் தசவாயு தட்டு. தசவாயு 10 என்ன, அது என்ன வேலை செய்யுது, எப்படியெல்லாம் லாக் ஆகி சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்குது, அந்த லாக்கான 10 வாயுக்களையும் மீண்டும் ஒழுங்காக வேலை செய்வதற்காக ஒருவரை படுக்க வைத்து 22 இடத்தில் குறிப்பிட்ட ஒரு தட்டு தட்டும் பொழுது அந்த தசவாயுக்கள் ஒழுங்காக வேலை செய்கிறது. அந்த 22 இடம் என்ன, அதை எப்படி தட்டுறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறது தான் உங்களுக்கு தசவாயு தட்டு பயிற்சி, கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல், வர்மத்தொக்கணம். 4 பயிற்சிகள். 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு. 13,000 ரூபாய்க்கு பல வருடமாக நடந்து கொண்ட இந்த பயிற்சி, இது ஏற்கனவே கலந்து கொண்டவங்களுக்கெல்லாம் தெரியும். 13,000 ரூபாய்க்கு நடந்து கொண்ட இந்த பயிற்சி இப்பொழுது 7,000 ரூபாய்க்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் வந்து கலந்துக்கலாம்.